நம்ம எஸ்ஐபி கால்குலேஷனை விட்டுட்டு ரொம்ப சிம்பிளாவே ஒன்று விஷயமே சொல்லுவேன். ஒருத்தர் பத்தாயிரம் ரூபா ஒரே ஒரு வாட்டி ஒரு பத்தாயிரம் ரூபா லம்சம் போட்டிருந்தாருன்னா, ரெண்டு அந்த அவங்க லான்ச் பண்ண டைம்ல மே டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல போட்டிருந்தாங்கன்னா அந்த பத்தாயிரம் ரூபாயோட வேல்யூ இன்னைக்கு கிட்டத்தட்ட எண்பத்தி நாலாயிரம் ரூபாய்.
ஏன்னா ஒரு பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது பெரிய லாபம். இன்னைக்கு தேதியில நம்ம பண்றோம் அப்படின்னா அது நமக்கு லாபமா நஷ்டமா?
ஸோ ஒருத்தர் ஈக்விட்டி ஃபண்டுக்கு வர்றாருன்னா மினிமம் ஃபைவ் இயர்ஸ் ஸ்டே பண்ணணும். அந்த ஃபைவ் இயர் டேர்ம்ல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே உங்க டாப் குவார்டைல இருக்காங்க. வேல்யூவேஷன்ல ஒரு நல்ல ஏற்றம் வந்திருக்கு. அதாவது ஏப்ரல்ல அன்லிஸ்டட் மார்க்கெட்ல ஒரு ஷேரோட விலை எட்டாயிரத்தி இரநூறு தான் இருந்தது. அது இப்போ பதினோராயிரம் இருக்கு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
பராக் பரிக் மியூச்சுவல் ஃபண்ட் பற்றி நிறைய டாக்ஸ் இன்னைக்கு வந்து லிங்க்டின்ல நம்ம பார்க்க முடியுது. அவங்களுடைய flexi cap ஃபண்ட் வந்து ஒன் லேக் க்ரோர் தாண்டிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. நிறைய அந்த கம்பெனி பற்றியும் இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை பார்க்க முடியுது. நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்டை தொடர்ச்சியாக ட்ராக் பண்ணக்கூடிய நபர். ஒரு நாற்பத்தஞ்சு ஏஎம்சிஸ் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க. அதில் பராக் பரிக் மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையில் எந்த அளவுக்கு அவங்களுடைய ஸ்டாண்டுன்றது இருக்குது, அவங்களுடைய ப்ராஃபிட் அப்படின்றது லாஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸில் எப்படி சார் இருந்திருக்கு?
ஸோ இவங்களை பொறுத்தவரையிலும் என்னன்னா, ஏஎம்சிஸ் நிறைய ரொம்ப வருஷமா இருக்காங்க. யூடிஐ நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீல ஆரம்பிச்சு சிக்ஸ்டி ஃபோர்ல ஸ்கீமை லான்ச் பண்ணி அப்போ இருந்து மியூச்சுவல் ஃபண்ட் வழக்கில் இருக்கு. இவங்களை பத்தி இவ்வளவு பேசுறதுக்கு மொதல் காரணம் ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல ஃபர்ஸ்ட் ஒன் லேக் க்ரோர் ஏஇஎம் தாண்டினவங்க அவங்க. அவங்க இதை ரொம்ப ஃபாஸ்ட்டாக அச்சீவ் பண்ணியிருக்காங்க. அதை ஃபாஸ்ட்டாக பெருசாக பெரிய விளம்பரம் இல்லாமல் சத்தம் இல்லாமல் இதை அச்சீவ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அவங்களோட ப்ரொஃபஷனல் ஸ்டாண்டர்ட்ஸ், எத்திக்ஸ், அப்புறம் தேர் அவங்களோட ரொம்ப கஸ்டமர் சென்ட்ரிக்காக இருக்காங்கிறது ரொம்ப உண்மை. ஏன்னா எல்லாரும் நாங்கள் கஸ்டமர் சென்ட்ரிக்காக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர இவங்களை பொறுத்தவரை அதை பல விதத்தில் நிரூபிச்சிருக்காங்க. அதாவது இவங்க ஆரம்பிச்சது ஆக்சுவலி இந்த ஸ்கீம் லான்ச் பண்ணது ரெண்டாயிரத்தி பதிமூணு மேல, வெறும் பன்னெண்டு வருஷம் தான் இருக்கு. ஸோ பன்னெண்டு வருஷம் ஆயிருக்கு. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து யூடிஐ மூலமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல இருந்து வழக்கத்தில் இருக்கு. பிரைவேட்டே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல வந்துட்டாங்க. ஸோ அப்ப இருந்து ரொம்ப ஆக்டிவா மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரியில ஸ்கீம்ஸ் எல்லாம் கொஞ்சம் பாப்புலர் ஆயிருக்கு, கலெக்ஷன் ஆயிருக்குன்னு சொல்லலாம். ஸோ இவங்க வெறும் பன்னெண்டு வருஷத்துல ஒன் லேக் க்ரோர் அச்சீவ் பண்ணியிருக்காங்க ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்பேஸ்ல. அடுத்து இன்னொரு ஸ்கீம் அச்சீவ் ஆயிருக்கு இப்போதைக்கு. அது வந்து ஹைபிரிட் ஃபண்டு, flexi cap கிடையாது. அதாவது ஹெச்டிஎஃப்சி பேலன்ஸ் அட்வான்டேஜ்ங்கிற ஃபண்டு செகண்டா இதை அச்சீவ் பண்ணியிருக்கு. ஆனா இந்த ஃபண்ட் ஆரம்பிச்சது நைன்டீன் நைன்டி ஃபோர்ல, முப்பத்தி ஒரு வருஷம், இது வெறும் பன்னெண்டு வருஷம். ஸோ இவ்வளவு அச்சீவ் பண்ணியிருக்காங்க. இப்போ ஹெச்
இப்போ ஹைபிரிட்ன்றது முப்பது வருஷம், flexi capன்றது பன்னெண்டு வருஷம்ன்றீங்களா?
அதாவது ஹைபிரிடுங்கிறது ஒரு கேட்டகரி, அதாவது டெட்டு எல்லாம் சேர்ந்த கேட்டகரி.
ஓகே,
பியூர் ஈக்விட்டி ஃபண்ட் இந்த flexi capங்கிறது பியூர் ஈக்விட்டி ஃபண்ட். ரெண்டு வேற வேற கேட்டகரி. ஒன்று முப்பத்தோரு வருஷம் ஆயிடுச்சு, இது பன்னெண்டு வருஷத்துல இதை அச்சீவ் பண்ணியிருக்கு. பன்னெண்டு வருஷத்துல அச்சீவ் பண்ணிருக்காங்க. எப்படி? இப்போ ஹெச்டிஎஃப்சி அப்படின்னா பெரிய பிராண்ட், நிறைய பேத்துக்கு தெரியும்.
அவங்க பேங்கோட சப்போர்ட் இருக்கு, அவங்க குரூப் கம்பெனிஸோட சப்போர்ட் இருக்கு. இது எல்லாம் இருந்தும் அதுக்கு முப்பத்தோரு வருஷம் இருக்கு. இந்த பர்டிகுலர் கம்பெனியை பொறுத்தவரையிலும் இன்னைக்கும் பராக் பரிக்னு கேட்டால் நிறைய பேர் அப்படின்னா அந்த கம்பெனி எங்க இருக்கு, எப்போ ஆரம்பிச்சாங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க.
பட் ஆனாலும் இவங்களுமே வந்து ஒரு எர்லி செபி ரிஜிஸ்டர்ட் தானே சார்?
Correct
இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேயே வந்து பராக் பரிக் வந்து ஆரம்பிச்சிட்டாரு.
correct correct
Parag Parikh financial service அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாங்க.
correct very true very true.
Advisory services நினைக்கிறேன், ஃபினான்ஷியல் அட்வைசரி சர்வீசஸ் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம் பிஎம்எஸ் பிஎம்எஸ்ல இருந்தாங்க. ஆமாம்,
ஸோ அப்போ இவங்களுமே வந்து ஒரு early player தானே
correct correct early player. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரைக்கும் சிறு முதலீட்டாளர்கள் வரையிலும் போகிறாங்க. சிறு முதலீட்டாளர் பெரும்பாலும் கொஞ்சம் பிரபலமான பேருக்கு போவாங்க. இப்போ ஒண்ணுமே இல்லை, நம்ம ஹெச்டிஎஃப்சி பத்தி பேசுறோம், எஸ்பிஐன்னு சொன்னா நம்பிக்கை என்ன வரும், ஒரு ரீச் இருக்கும். அந்த மாதிரி பெரிய ரீச் உள்ள கம்பெனிஸ் எல்லாம் இந்த ஸ்பேஸ்ல இருந்தாலும் கூட அந்த ஒரு பேங்க் பேக்கிங்கோ அவ்வளோ பெரிய பிராண்ட் இமேஜோ இல்லாம மியூச்சுவல் ஃபண்ட் பிஸ்னஸை வெறும் ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஆரம்பிச்சு பன்னெண்டு வருஷத்துல இதை அச்சீவ் பண்ணியிருக்காங்க. அதுதான் விஷயம். ஸோ இவங்களுக்கு பெரிய நெட்வொர்க் இருக்குல்ல, அவங்க வந்து சென்னையிலே கூட ஒரு பெரிய ஒரு ஆஃபீஸ்னு போட்டது ரெண்டு மூணு வருஷம் தான் ஆகுது, சென்னை மாதிரி ஒரு மெட்ரோ சிட்டில. ஸோ பெர்ஃபார்மன்ஸ் மூலமா நிறைய இன்வெஸ்டர்ஸ் ப்ரௌஸ் பண்ணி ஆன்லைன்ல போறவங்க, பர்டிகுலர்லி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், கஸ்டமர் சென்ட்ரிக்கா இருக்கிற நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் இவங்களை நிறைய ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இவங்க பெர்ஃபார்மன்ஸும் உங்க ப்ரொஃபஷனலிசமும் கஸ்டமர் சென்ட்ரிசிட்டியும் காரணம். அதனால இந்த இதை அச்சீவ் பண்ணியிருக்காங்க ஒரு ஷார்ட் பீரியட்ல.
சார். இப்போ வியூவர்ஸோட அண்டர்ஸ்டாண்டிங்காக பராக் பரிக் flexi cap ஃபண்டை பொறுத்தவரையில ஒரு டுவெல் இயர்ஸ் தான் ஆயிருக்குன்னு சொல்றீங்க. ஒரு பத்தாயிரம் ரூபா வந்து ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தார் அப்படின்னா இன்னைக்கு அவருடைய ரிட்டர்ன் என்னவா இருக்கு அப்படின்றதையும் சொல்லுங்க.
ம் ஓகே.
அதே நேரத்தில் வந்து இந்த flexi cap ஃபண்டை பொறுத்தவரையில இவங்களுடைய ஸ்பெஷலைஸ்டு பராக் பரிக் flexi cap ஃபண்டை பொறுத்தவரையில அவங்களுடைய அந்த காம்பினேஷன்றது எப்படி, அவங்க எங்கே அதிகமாக வந்து இன்வெஸ்ட் பண்றாங்க?
ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம எஸ்ஐபி கால்குலேஷனை விட்டுட்டு ரொம்ப சிம்பிளாவே ஒன்று விஷயமே சொல்லுவேன். ஒருத்தர் பத்தாயிரம் ரூபா ஒரே ஒரு வாட்டி ஒரு பத்தாயிரம் ரூபா லம்சம் போட்டிருந்தாருன்னா, ரெண்டு அந்த அவங்க லான்ச் பண்ண டைம்ல மே டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல போட்டிருந்தாங்கன்னா அந்த பத்தாயிரம் ரூபாயோட வேல்யூ இன்னைக்கு கிட்டத்தட்ட எண்பத்தி நாலாயிரம் ரூபாய், அதாவது எட்டரை மடங்கு ஆயிருக்கு பன்னெண்டு வருஷத்துல ஒரு லம்சமோட சிம்பிளா புரியறதுக்காக. ஸோ இந்த flexi cap ஃபண்டுங்கிறது இப்போதைக்கு ரொம்ப ஒரு இக்விட்டி ஃபண்ட்ஸ்ல கொஞ்சம் டைவர்சிஃபைடான ஒரு ஃபண்டு. இதுக்கு ஒரு வரைமுறைகள் கிடையாது. எந்த வரைமுறைகள் கிடையாதுன்னா, இக்விட்டிக்குள்ள லார்ஜ் கேப்ல இவ்வளவு, மிட் கேப்ல இவ்வளவு, ஸ்மால் கேப்ல இவ்வளவு கூட வரையறை கிடையாது flexi cap ஃபண்டுக்கு. பெரும்பாலும் இண்டஸ்ட்ரியில இருக்கிற பெரும்பாலான flexi cap ஃபண்ட்ஸ் வந்து ஐம்பது சதவீதம் அல்ல அதுக்கு மேலேயே லார்ஜ் கேப் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றாங்க. ஸோ flexi கேப்ஸை பொறுத்தவரைக்கும் இந்த இண்டஸ்ட்ரி ஸ்டாண்டர்ட் வச்சு பேசுவோம். பெரும்பாலும் இவங்க ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட் மேல லார்ஜ் கேப்ல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, பாக்கிய மிட் அண்ட் ஸ்மால் கேப்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ ஆனால் இது வந்து ரூல் கிடையாது. இண்டஸ்ட்ரி செபியை பொறுத்தவரை எந்த ரூலும் வச்சுக்கல, நீங்க எப்படி வேணாலும் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஆனால் flexi cap ஃபண்ட்ஸ் பெரும்பாலும் ஏன் அப்படி இன்வெஸ்ட் பண்றாங்கன்னா, இதுல வந்து ரொம்ப ரிஸ்க் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க ஒருவேளை ஸ்மால் கேப் மிட் கேப்க்கு போவாங்க. உங்களோட அப்ஜெக்டிவ் வந்து பெருசா ரிஸ்க் எடுக்காம ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும்போது மட்டும் மிட் அண்ட் ஸ்மால் கேப்ஸை யூஸ் பண்ணி கொஞ்சம் லார்ஜ் கேப்போட எக்ஸ்ட்ரா ரிட்டர்ன்ஸ் கொடுக்கணுங்கிறது தான் flexi cap ஃபண்டோட நோக்கம். ஸோ அப்படி தான் இந்த ஃபண்ட் ஆப்ரேட் ஆகுது.
சார், இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆக்டிவாக ஒரு நாற்பத்தஞ்சு ஏஎம்சிஸ் இருக்காங்க இந்தியாவில். இப்போ எல்லா ஏஎம்சிஸுமே வந்து flexi cap ஃபண்டு வச்சிருக்கிறாங்க.
கரெக்ட்.
இப்போ அவங்கள்ட்ட இருந்து இந்த பராக் பரிக் flexi cap ஃபண்டுன்றது வந்து எந்த அளவில் வேறுபடுது? ஏன் இவங்களால வந்து இந்த டுவெல் இயர்ஸில் நல்ல ரிட்டர்ன் கொடுக்க முடிஞ்சது? அதே நேரத்தில் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு பெரிய கிரிட்டிசிசம் இந்த ஃபண்டு மேலே வச்சது என்ன அப்படின்னா, இது வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ண மாட்டேங்குது அப்படின்ற ஒரு அலிகேஷனுமே ஒரு கிரிட்டிசிசமே இது மேலே இருந்தது. பட் அதற்கு பிறகு வந்து இதோடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா இருந்ததையும் நம்ம பார்க்க முடியுது. அதுக்கு என்ன காரணம்?
இந்த ஃபண்டை பொறுத்தவரையிலும் இவங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி சின்ஸ் இன்செப்ஷன், அவங்க லான்ச் பண்ணதுலேருந்து இன்னைக்கு வரையிலும் ஆனுவலைஸ் ரிட்டர்ன் எடுத்து பார்த்தீங்கன்னா பத்தொன்பது பர்சன்ட்டுக்கு மேலே கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கும் மோசமான தருணங்கள் வந்திருக்கு. அவங்க ஃபண்ட் ஹவுஸே என்ன சொல்லுதுன்னா, எங்களோட நோக்கம் எல்லா மார்க்கெட் சுச்சுவேஷன்லயும் நான் டாப்ல இருக்கணுங்கிறது கிடையாது. எங்கிட்ட வர இன்வெஸ்டர் அஞ்சு வருஷம் அல்ல அதுக்கு மேல காசு கொடுத்து அவ்வளோ பீரியடுக்கு இன்வெஸ்ட் பண்ண வராங்க. இந்த அஞ்சு வருஷ பீரியட்ல நான் பெஸ்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கணும். லாங் டேர்ம் பேசிஸ்ல ஒரு ஃபைவ் செவன் டென் அந்த லாங் டேர்ம் பேசிஸ்ல ஆனுவலைஸ் பண்ணி பார்த்தா நான் டாப் குவார்டைல இருப்பேன். அப்போ கூட டாப்னு அவங்க சொல்ல, டாப் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்ல நான் இருப்பேன். இதை நான் எப்படி பண்ணணும்னு நினைக்கிறேன்னா, மார்க்கெட்ல ரிஸ்க் அதிகமா இருக்கிற டைம்ல, say two thousand twenty Covid, September twenty four, இப்போ கூட அந்த மாதிரி தருண தருவாயில நான் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். அங்க வந்து நான் ஜாஸ்தி ரிஸ்க் எடுத்து ரிட்டர்னுக்காக நான் முய முயலாம அந்த டைம்ல நான் எந்த லெவலுக்கு ரிஸ்க்கை குறைக்க முடியணுங்கிறது தான் என்னோட அப்ஜெக்டிவ். அஃப்கோர்ஸ் நான் இக்வி நான் ஒரு இக்விட்டி ஃபண்ட் தான், அது எனக்கு தெரியுது. ஆனா நான் மார்க்கெட் நல்லா பண்ணும்போது ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் கேபிட்டலைஸ் பண்ணிட்டேன். அதை எப்படி நான் தக்க வச்சுக்கிறது, எப்படி நான் அதை ரொம்ப விழாம பாத்துக்கிறது, அதுக்காக என்ன பண்றாங்க அவங்க அடிக்கடி கேஷ் பொசிஷன்ஸ் எடுக்கிறாங்க. இப்போவுமே கிட்டத்தட்ட ஜனவரி லெவல்ல இருந்தே இவங்க ஜாஸ்தி கேஷ் பொசிஷன் வச்சிருந்தாங்க. பெரும்பாலான ஃபண்ட்ஸ் இவங்களுக்கு ஈக்குவலாவோ இவங்களுக்கு பாதி கூட கேஷ் பொசிஷன் வைக்கல. ஏன்னா இவங்க ஜனவரி, அதாவது டுவெண்ட்டி ஃபோரை சொல்றேன், ஜனவரி டுவெண்ட்டி ஃபோர் டைம்லயே கூட மார்க்கெட்ல ஒரு பெரிய இறக்கம் வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு உங்களுக்கு இருந்ததுனால அப்பவே கேஷ் பொசிஷன்ஸ் இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா மார்க்கெட் செப்டம்பர் வரையிலும் ஏறிச்சு. ஸோ அந்த டைம்ல இவங்க அந்த டாப் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்ல கூட கிடையாது. அந்த ஒரு அஞ்சாறு எட்டு ஒன்பது மாசத்துல பாத்தீங்கன்னா ஃபுல் ஹோல்டிங்ஸ் வந்து இக்விட்டியில வச்சிருந்த ஃபண்ட்ஸ் இவங்களை மிஞ்சி போயிட்டாங்க. ஆனா செப்டம்பர் வந்தப்போ மத்தவங்க எல்லாம் விழுந்த அளவுக்கு இவங்க விழல. ஸோ கிட்டத்தட்ட செப்டம்பர்ல இருந்து மார்ச் வரையிலும் மார்க்கெட் விழுந்தது. அந்த ஆறு மாச கால அளவுல மத்தவங்களை விட இவங்க கம்மியா விழுந்ததுனால அந்த டைம்ல ஒன் இயர் ரிட்டர்ன் எடுத்து பார்த்தாங்கன்னா இவங்க மறுபடியும் மேல வந்துட்டாங்க. ஸோ இங்க எல்லா சுச்சுவேஷன்ஸ்லயும் தயங்காம கேஷ் பொசிஷன்ஸ் எடுப்பாங்க. இப்போ அதுல ஒரு கேள்விக்குறி வரும், நீங்க ஈக்விட்டி ஃபண்ட் தானே, நீங்க எதுக்கு கேஷ் பொசிஷன் இவ்வளோ எடுக்கிறீங்க அப்படின்னு. அப்படி செபி சொல்லலை, கேஷ் பொசிஷன்ஸ் இருக்கக்கூடாதுன்னு செபி சொல்லலை. நிறைய ஃபண்ட் ஹவுசஸ் என்னன்னா ரொம்ப கேஷ் பொசிஷன் நாங்கள் எடுக்க மாட்டோம், நாங்கள் ஈக்விட்டி ஃபண்ட் ஈக்விட்டில தான் இருப்போம் அப்படின்னு. இவங்களை பொறுத்தவரை எனக்கு கஸ்டமர் சென்ட்ரிசிட்டி முக்கியம். பர்டிகுலர்லி இந்தியன்ஸை பொறுத்த பொறுத்தவரை நமக்கு தெரியும், மார்க்கெட் மேலே போகும்போது சந்தோஷப்படுவாங்க, கீழே விழும்போது நான் கொஞ்சம் கம்மியாக விழுந்தா அதுக்கும் கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க. ஸோ அந்த ரிஸ்க் ஆஸ்பெக்ட்ல இந்தியன்ஸ்க்கு பொதுவாக ரிஸ்க் அப்பிடைட் உண்மையிலே கம்மி தான்.
சரி சார், இப்போ இவ்வளோ ரிசர்ச்சர்ஸ் இருக்காங்க, நல்லா வந்து கரெக்டாக எந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்றத பார்த்து தெளிவாக பண்ணுறாங்க. அதனால தான் இந்த flexi cap ஃபண்டுன்றது சக்ஸஸ்ஃபுல்லாக பராக் பரிக்கில் இருக்குது. ஏன் அவங்களால வந்து மற்ற ஃபண்டில் வந்து அவங்களால ஒரு நம்பர் ஒன்னாக வர முடியல? ஏன் அவங்களால வந்து ஒரு ப்ராஃபிட்டபிலிட்டியை காமிக்க முடியல?
ஓகே, நல்ல கேள்வி. இவங்களை பொறுத்தவரை ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஒரு ஃபண்டும் மட்டுமே ஒன் லேக் க்ரோர் ஏயூஎம், அவங்களோட மொத்த இண்டஸ்ட்ரி, அவங்க மொத்த ஸ்கீம்ஸும் சேர்த்து ஒரு லட்சம் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கூட கிராஸ் பண்ணல. காரணம் என்னன்னா, அவங்களோட பிரைமரி ஃபோக்கஸ் இந்த ஒரு ஸ்கீம் தான். அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, அவங்களுக்கு ஈக்விட்டி ஃபண்டை பொறுத்தவரைக்கும் இந்த ஒரு ஃபண்ட் இருக்கு, அப்புறம் ஒரு tax saving fund E L S S fund இருக்கு, அவ்வளவுதான் அவங்கள்ட்ட இருக்கிற ரெண்டே ரெண்டு ஈக்விட்டி ஸ்கீம்ஸ். இவங்க என்ன சொல்ல வராங்க, இந்த flexi capலயே நான் லார்ஜ் கேப் எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம், மிட் கேப் எவ்வளோ வச்சுக்கலாம், ஸ்மால் கேப் எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம். அந்த ஃபிளெக்சிபிலிட்டி இருக்கிறதுனால நான் அந்தந்த மார்க்கெட் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி எப்படி வேணாலும் மாத்தி ரிட்டர்ன்ஸ் எடுக்கிற ஆப்ஷன் இந்த ஒரு ஸ்கீம்லேயே இருக்கிறதுனால நான் முழுக்க முழுக்க என்னோட எனர்ஜியை ஃபோக்கஸ் எல்லாம் இதுலயே போட்டு எல்லா தரப்பட்ட இன்வெஸ்டருக்கும் இதுக்கு இந்த ஃபண்ட் ஒரு நல்ல டார்கெட் ஃபண்டு தான். ஸோ அதுக்கு அதுல பெஸ்ட் ரிட்டர்னை நான் கொடுக்குறேன். என்னோட முழு நோக்கு எனர்ஜியும் ஃபோக்கஸையும் இதுலயே கொடுத்து நான் பெஸ்ட் பெர்ஃபார்மர். அவங்க இப்போ கூட அவங்க சிஇஓ ரீசென்ட்லி கூட ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு, நீங்க ஒரு ஸ்மால் கேப் ஃபண்ட் லான்ச் பண்ணுவீங்களா அப்படின்னு. ஏன்னா ஸ்மால் கேப் ஃபண்ட் ரொம்ப அக்ரெசிவ் ஃபண்ட். நாங்க ஸ்மால் கேப் ஃபண்ட்ல வர விரும்பல. ஏன்னா எங்களுக்கு இந்த ஃபண்ட்ல எல்லாத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஃபார் ஃபேக்ட், ஒரு இந்த ஃபண்டு தான் ஒரு டொமஸ்டிக் ஃபண்ட்ல, அதாவது வெறும் இந்தியன் ஸ்டாக்ஸ்ல மட்டுமே இன்வெஸ்ட் பண்ற ஃபண்ட்ஸ்ல ரொம்ப முன்னாடியே குளோபல் எக்ஸ்போஷரும் எடுத்துக்க ஆரம்பிச்ச ஃபண்டு தான். ஒரு இருபது பர்சன்ட் இருபத்தஞ்சு பர்சன்ட் வரையிலும் இவங்க குளோபல் எக்ஸ்போஷரும் எடுத்தது உண்டு. இன்னைக்கு சுச்சுவேஷன்ல செபியோட ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கிறதுனால இவங்களுக்கு அந்த லிமிட் இல்லை. அதனால இப்போ ஒரு பத்து பர்சன்ட் தான் குளோபல் ஈக்விட்டிஸ் வச்சுக்கிறாங்க.
ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடி வந்து twenty five to thirty percentage அவங்களால வந்து க்ரோத் காமி எடுக்க முடிஞ்சது.
குளோபல் ஈக்விட்டிஸ் எடுக்க முடிஞ்சது. இப்போ அந்த செவன் பில்லியன் டாலர் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கிறதுனால இப்போதைக்கு இவங்களுக்கு லிமிட் இல்லை. அதனால வெறும் பத்து பர்சன்ட் தான் வச்சிருக்காங்க. அந்த பத்து பர்சன்ட்டுமே ஓரளவுக்கு அல்பபெட், மைக்ரோசாஃப்ட், அமேசான், மெட்டா அந்த மாதிரி கம்பெனிஸ்ல வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கம்பெனிஸ்க்கு இந்தியாவில் பெரிய சப்ஸ்டிடியூட் இல்லை. அது ஒரு அட்வான்டேஜ் தான், பத்து பர்சன்டே இருந்தாலும். ஸோ எல்லாத்துக்குமான ஆப்பர்ச்சுனிட்டி இதுலயே இருக்கிறதுனால நாங்க இதுலயே ஃபோக்கஸ் பண்ணி இந்த ஒரு ஃபண்டு தான் அவங்களோட நைன்டி ஃபைவ் பர்சன்ட் இந்த ஃபண்டு தான் அவங்களோட நைன்டி ஃபைவ் பர்சன்ட் ஏயூஎம் இந்த ஃபண்டு தான்.
ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்து பராக் பரிக் ஃபண்ட் வந்து ஆரம்பிக்கும் போது ஒருத்தர் வந்து பத்தாயிரம் ரூபா லம்சமாக போட்டிருந்தாருன்னா அதோடைய வேல்யூ வந்து இன்னைக்கு தேதியில அது எயிட்டி ஃபோர் தௌசண்ட் நியர்லி வந்திருக்கும் அப்படின்றது சொன்னீங்க. இப்போ எப்பயுமே நம்ம மக்களை பொறுத்தவரையில ஒரு சக்ஸஸ் ஸ்டோரி இருக்கு அப்படின்னா அதை வந்து ஒரு எக்ஸாம்பிளாக எல்லா இடத்துலையும் காமிப்பாங்க. இன்னைக்கு இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னா Parag Parikh flexi flexi cap ஃபண்டில் போய் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறத நம்ம பார்க்க முடியுது, ரீல்ஸாக சொல்கிறத பார்க்க முடியுது. இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஃபண்ட் அப்படின்றது ஒரு ஃபேவரட்டாக இருக்குமா? இன்னைக்கு அப்படி நம்பி நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாமா? ஏன்னா ஒரு பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது பெரிய லாபம். இன்னைக்கு தேதியில நம்ம பண்றோம் அப்படின்னா அது நமக்கு லாபமா நஷ்டமா?
ஸோ நல்ல ஒரு கேள்வி. இதுக்கு அவங்களோட ஹிஸ்டரியில இருந்தே ஒரு எடுத்துக்காட்டு எடுக்கணும்னா, ஒன் இயர் ஒன் இயர் பெர்ஃபார்மன்ஸாக நம்ம எடுத்து பார்த்தோம்னா அவங்க எல்லா ஒன் இயர்லையும் டாப்ல இல்லை. இதே இது த்ரீ இயர் ஃபைவ் இயர் அப்படின்னு போயிட்டோம்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இக்விட்டி ஃபண்டுனாலே பொதுவாக அஞ்சு வருஷம் என்னால் இன்வெஸ்ட் பண்ண முடியும்னா தான் இக்விட்டி ஃபண்டுக்கு வரணும். ஸோ ஒருத்தர் இக்விட்டி ஃபண்டுக்கு வர்றாருன்னா மினிமம் ஃபைவ் இயர்ஸ் ஸ்டே பண்ணணும். அந்த ஃபைவ் இயர் டேர்ம்ல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே அவங்க டாப் குவார்டைல இருக்காங்க. அவங்க ஆரம்பிச்சு பதிமூணு வருஷம் ஆச்சு. பதிமூணு வருஷத்துல இருந்து பாத்தீங்கன்னா அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் எத்தனையோ அஞ்சு வருஷம் வந்து போயிடுச்சு. ஸோ எல்லா ஃபைவ் இயர் டேர்ம்லயும் அவங்க டாப் குவார்டைல இருக்காங்க. ஸோ இன்னைக்கு தேதியிலையும் அவங்க என்ன பண்றாங்க, இப்போ ஆக்சுவலி ஃபார் அ மேட்டர் இப்போ கூட ஒன் இயர் ரிட்டர்ன்ல அவங்க ஓரளவுக்கு டாப் குவார்டைல இருக்காங்க. த்ரீ மந்த்ஸ் சிக்ஸ் மந்த்ஸ்ல அவங்க டாப் கிடையாது. ஏன்னா இப்பவும் அவங்க கேஷ் பொசிஷன் ஏத்திட்டே தான் இருக்காங்க. இருபத்தாறு பர்சன்ட் இப்பவும் கேஷ் வச்சிருக்காங்க. மார்க்கெட் இப்போ மார்ச்சுக்கு அப்புறம் ஏறின ஏற்றத்துல இவங்களுக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ பர்சன்ட் அந்த லெவல்ல கேஷ் இருந்ததுனால அதோட ஃபுல் பெனிஃபிட் இவங்களுக்கு வரல. இப்பவும் எதனால இப்படி வச்சிருக்காங்க? ட்ரேட் ரிலேட்டட் அன்சர்டனிட்டிஸ் இருக்கு, ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸும் ஃபுல்லா செட்டில் ஆகல. உக்ரைன் ஐ மீன் ரஷ்யாவா இருக்கட்டும், இதன் இது சார்ந்து ஏதாவது ஒரு இறக்கம் எனி டைம் வரலாம். அந்த டைம்ல நான் ஒருவேளை ரெண்டு மூணு பர்சன்ட் அப்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணாலும் எனக்கு பரவாயில்ல, விழும்போது நான் ரொம்ப விடக்கூடாது, அதனால நான் கேஷ் பொசிஷன் ஜாஸ்தி வச்சிருக்கேன்னு சொல்றாங்க. கரெக்டான ஒரு டைம்ல சி இவங்க அப்சைடை எல்லா டைம்லையும் டெஃபினெட்லி எடுத்துக்கிட்டது கிடையாது, பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்துக்கிட்டது கிடையாது. பட் டவுன் சைட் மார்க்கெட் விழுந்த எல்லா டைம்லையும் almost ninety five percent of the times market விழுந்த டைம்லலாம் இவங்க கம்மியாக விழுந்திருக்காங்க மார்க்கெட்டை விட. ஸோ அப்படி அந்த அந்த ஆஸ்பெக்ட்ல பார்த்தா அடுத்த பதினஞ்சு வருஷத்துக்கும் அது பொருந்தும், அடுத்த அஞ்சு வருஷத்துக்கும் அது பொருந்தும். மார்க்கெட் இறக்கத்தை சந்திக்கும், இறக்கத்தை சந்திக்கிற டைம்லலாம் இந்த ஃபண்டு பெரும்பாலும் கம்மியா விடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏற்றத்தை சந்திக்கும் போதும் பெஸ்டா எடுக்காட்டி கூட அதோட நைன்டி பர்சன்ட் எயிட்டி பர்சன்ட் ஆப்பர்ச்சுனிட்டியை கேப்சர் பண்ணிட்டு ஃபைவ் இயர் டெனர்ல நல்ல ஆனுவலைஸ் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருவாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் ஃபண்டை பொறுத்தவரைக்கும் எனி மார்க்கெட் சுச்சுவேஷன், நீங்க எனி மார்க்கெட் சுச்சுவேஷன்ல என்டர் ஆனாலும் ஃபைவ் இயர் டைம் ஃப்ரேம்ல நீங்க இந்த ஃபண்ட் அணுகுறீங்கன்னா டெஃபினெட்லி இந்த ஃபண்ட் நல்ல ஃபண்டா இருக்கும்.
சார், இப்போ பராக் பரீக் ஃபினான்ஷியல் அட்வைசரி சர்வீசஸ் வந்து ஒரு அன்லிஸ்டட் கம்பெனி. இப்போ இந்தியாவை பொறுத்தவரையில் உங்களுக்கு ஆறாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி நாலு லிஸ்டட் கம்பெனி இருக்குது. அன்லிஸ்டட்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஓராயிரத்தி அறநூத்தி எழுபத்தி ரெண்டு அன்லிஸ்டட் கம்பெனி இருக்குது. நம்ம வியூவர்ஸ்க்கு வந்து லிஸ்டட் அன்லிஸ்டடுக்குமான டிஃப்ரென்ஸ் சொல்லுங்கள். அதே மாதிரி இவங்க ஒரு ஸ்கீம் ஒன்று வச்சுருக்காங்க, எம்ப்ளாயி ஸ்டாக் ஓனர்ஷிப் பிளான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பிளான் வந்து மிகப்பெரிய அளவுக்கு அந்த நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய ஒரு பதினஞ்சு சதவீதமான எம்ப்ளாயிஸ் வந்து அது மூலமாக பெனிஃபிட் அடைகிறாங்க அப்படின்ற ஒரு கருத்து இருக்குது. இதை பற்றியான டீட்டெயில் என்ன சார்?
ஸோ நார்மலி அன்லிஸ்டட்னா பங்கு சந்தையில லிஸ்ட் ஆயிருக்கும். அதாவது நீங்க வந்து அந்த ஸ்டாக் லிக்விடிட்டி இருந்ததுன்னா யாராவது ஒரு எங்கேயுமே தேட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க எக்ஸ்சேஞ்சில் போய் இப்போ ஆன்லைன்லேயே ஒரு செரோதா இந்த மாதிரி ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ல குரோ அந்த மாதிரி ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ல வாங்குறவங்க அங்கே போய் டைப் பண்ணி அதுல இருந்து வாங்க முடியும். அன்லிஸ்டடை நீங்க அப்படி வாங்க முடியாது. ஏன்னா அன்லிஸ்டட்ங்கிறது பங்கு சந்தைக்கு இன்னும் வரல. அந்த கம்பெனி வந்து அந்த ஓனர்களோட ஓனர்ஸோட கையிலேயோ சில எம்ப்ளாயீஸ், மற்றபடி அவங்களுக்கு ஃபண்ட் பண்ணவங்க பிஇஸா இருக்கலாம், பிரைவேட் ஈக்விட்டி வெஞ்சர் கேபிட்டலிஸ்டா இருக்கலாம். இவங்களோட ஃபண்டிங் யார் யார் கொடுத்துருக்காங்களோ அவங்க கிட்ட மட்டும் இதோட ஸ்டாக்ஸ் இருக்கும். ஸோ இப்போதைக்கு பராக் பரிக்கை பொறுத்தவரையிலும் பங்கு சந்தைக்கு வரல.
இப்போ லிஸ்டட் கம்பெனிஸ் அப்படின்னா நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இல்லை பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், இந்த ரெண்டுல ஏதாவது லிஸ்ட் ஆயிருக்கும்.
பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் லிஸ்ட் ஆயிருக்கும் லிஸ்ட் ஆயிருக்கும் கரெக்ட். இது வந்து இப்போ எங்கேயுமே லிஸ்ட் ஆகல, பங்கு சந்தைக்கு வரல. இப்போதைக்கு பெரும்பாலும் அது எம்ப்ளாயிஸ் கிட்ட மட்டும்தான் இருக்கு. அந்த ப்ரொமோட்டர் பிளஸ் எம்ப்ளாயிஸ் கிட்ட மட்டும்தான் இருக்கு. ஸோ ரீசெண்டாக நம்ம ஏன் அதை பத்தி பேசுறோம்னா, இன்னைக்கு தேதிக்கு ஜூனோட நிலவரம் படி அதோட நைன் தௌசண்ட் க்ரோரோட க்ரோர் அதோட வேல்யூன்னு சொல்றாங்க. பர்டிகுலர்லி இந்த ஒன் லேக் க்ரோர் ஏயுஎம் இந்த பர்டிகுலர் ஸ்கீம் தாண்டினதுக்கு அப்புறம் வேல்யூவேஷன்ல ஒரு நல்ல ஏற்றம் வந்திருக்கு. அதாவது ஏப்ரல்ல அன்லிஸ்டட் மார்க்கெட்ல ஒரு ஷேரோட விலை எட்டாயிரத்தி இரநூறு தான் இருந்தது. அது இப்போ பதினோராயிரம் இருக்கு. ஸோ இன்னைக்கு தேதிக்கு அதோட டிமாண்ட் ஜாஸ்தியா இருக்கிறதுனால பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம்லாம் கோட் பண்றாங்க ஒரு ஷேருக்கு. ஸோ அதுல நிறைய பேர் இந்த வேல்யூ அப்ரிசியேஷன் இருந்ததுனால அந்த எம்ப்ளாயிஸ் நிறைய பேர் கோடீஸ்வரராக இருக்காங்க வேல்யூ வேல்யூவேஷன் பேசிஸ்ல.
எம்ப்ளாயிஸே வந்து குரோர்பதி ஆகிறது பெரிய ஆச்சரியம் தான்.
ஆமா, கரெக்ட்.
ஏன்னா இன்னைக்கு ரிட்டையர்ட் ஆகிற வரை ஒரு கோடியை நம்ம பாத்திர மாட்டோமா அப்படின்னு நிறைய பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா,
ஸோ இது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அந்த அந்த கான்வர்சேஷன்.
thank you.
ஆக்சுவலாக வந்து இந்த பராக் பரிக் ஃபினான்ஷியல் அட்வைசரி சர்வீசஸ் அவங்களுடைய மியூச்சுவல் ஃபண்டை பற்றி நிறைய பேத்துக்கு தெரியறதில்ல. இப்போ இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் பார்த்துட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க, flexi cap ஃபண்ட் பாருங்க பராக் பரிக்கில் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. பட் இன்னைக்கு நம்ம ரொம்ப டீட்டெயில்டாக அதை பற்றி பேசியிருக்கோம். I think பார்த்த வியூவர்ஸ்க்கும் இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா, thank you.
Thank you sir.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.